மஞ்சை பொழிந்த மதியம் சூடும் வானோர் பெருமானார் நஞ்சை கண்ட தடக்கும் அதுவும் நன்மை பொருள் போலும். ஒரு குடம் பால் இருக்கு, நல்ல பால், நல்ல பால். இப்போ அந்த பால் என்ன பால்? நல்லா சொல்லுங்க, வாயிலே சொல்லுங்க. நல்ல பால். ரெண்டு கல் உப்பு சேர்ந்துருச்சு. இப்போ என்னாச்சு? பால் கெட்டு போச்சு. ஆரோக்கியம் என்றால் என்ன? ஆரோக்கியமாயிருத்தல் என்பது நோயில்லாமல் இருத்தல் அல்ல, தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியமாக இருத்தல் என்பது நோய் வந்தாலும் எதிர்த்து தாக்கும் வல்லமையோடு இருத்தல். நல்லவன் என்பது நல்ல செயல்களை கொண்டவன் அல்ல, அது மட்டும் பத்தாது, தீயவனோடு சேர்ந்தாலும் நல்ல செயல்களையே செய்து கொண்டிருத்தல். நல்ல பால் என்று ஒன்று இருக்குமானால் அது உப்பு சேர்ந்தாலும் நல்ல பாலாகவே இருக்கணும். அப்போதான் அது நல்ல பால். இல்லை, அது நல்ல பால் இல்லை. இப்போ உலகத்தவர்கள் நாம் எப்படி நல்லவங்களா இருப்போம், நல்லவங்களா இருப்போம். கண்டிஷன் சப்ஜெக்ட் டு என்ன, டென்ஷன் ஏற்றாமல் இருந்தா இல்லையா? அப்போ இதுக்கு எல்லாமே சப்ஜெக்ட் இருக்குது, எல்லாத்துக்குமே சப்ஜெக்டுன்னு கண்டிஷன் இருக்குது. நன்மைன்னு ஒரு பொருள் இருக்குமானால் அது தீமை வந்து சேர்கிற பொழுது என்ன ஆகும்? இதுதான் கேள்வி. தீமை வந்து சேர்கிற பொழுது என்ன ஆகும்? நன்மை என்ற ஒரு பொருள் இருக்கிறது, தீமை வந்து சேர்ந்தால் என்ன ஆகும்? தீமை சேர்ந்துரு இல்லையா? நன்மை என்கிற ஒரு பொருள் தீமை வந்து சேர்ந்தாலும் நன்மையாகவே இருக்கும் என்றால் அதுதானே நன்மை. அப்படி சிவபெருமான் நன்மை பொருளாக இருக்கிற பொழுது அவரிடம் நஞ்சு என்கிற தீமை வந்ததே, தீமை வந்த பிறகும் அவர் நன்மையாகவே இருக்கிறாரே. அப்படி நஞ்சு வந்தாலும் நன்மையாக இருக்கிற ஒரே பொருள் சிவம்தான்.